ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி. கண்ணன் காலிப்பின்னே வரும் அவனை கண்டு இடைக்கன்னியர் காமுறுதல் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கோம். எப்படி இருக்குது அடுத்த பா ஏழாவது பாசுரம். சாலப்பன்னிரை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்றொளி திகழ நீல நன்னருங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல்லாயர்குழா நடுவே பல்லாயர்குழாம் நடுவே கோலச்செந்தாமரை கண்மிளிர குழல் ஊதி இசை பாடிக் குனித்து ஆயரோடு ஆலித்து வணிகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அயர்க்கின்னதே. சாலப்பன்னிரை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்றொளி திகழ நீல நன்னருங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல்லாயர் குழா நடுவே கோலச்செந்தாமரை கண்மிளிர குழல் ஊதி இசை பாடிக் குனித்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அயர்க்கின்னதே. சாலப்பன்னிரை பின்னே, சாலன்னா மிகுதியான, பற்பல, பன்னிரைனா ஆனிரைகளுக்கு பின்னே, பற்பல விதமான பசுத்திரல்களின் பின்னே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தழைக்காவின் கீழே முன்ன மாதிரி தான் மயிர்பீலியால் செய்யப்பட்ட குடையின் கீழே, நாம் இடையால் இலையால் செய்யப்பட்டன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். தன் திருமேனி நின்றொளி திகழ, தன்னுடைய திருமேனி பிரகாசமாக இரு தோன்றும்படியாக வரான் கண்ணன். நீல நறுங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து, கருநீலம் போன்றிருக்கிற கருநீல கலரில் வர்ண வண்ணத்தில் இருக்கிற அந்த குறிஞ்சி அவனுடைய கூந்தல், அதை நேத்திரத்தால் அணிந்து. நேத்திரம்னு இந்த பதிகத்தில் பெரியாழ்வார் பிரயோஜனப்படுத்துறது மயில் கண்ணை தான், மயில் பீலிகள்னு புரிஞ்சுக்கோங்க. நேத்திரத்தால் அணிந்து, வேற ஒன்றும் இல்லை, தலையில் மயில் பீலி அணிந்திருக்கிறான். பல்லாயர் குழா நடுவே, பல்லாயர் குழா நடுவே, பெரிய ஆயர்களின் கூட்டத்தின் நடுவே கண்ணன் வந்துட்டுருக்கான். கோலம் செய் நடுவே ஆச்சா, கோல செந் கோல செந்தாமரை கண் மிளிர, கோலன்னா அழக அழகான, செந்தாமரை கண் பிரகாசமாக அப்படி மிளிர பார்க்க தெரியுது.
ஸ்புரிக்கப்பெற்று அப்படின்னு போட்டிருக்கா பெரியவா. ஸ்புரிக்கப்பட்டுனா அப்படி விகசிக்கிறது, அப்படி மலர்ந்திருக்கிறது. என்னாச்சு? கோல செந்தாமரை கண்மிளிர குழல் ஊதி இசை பாடி குனித்து, புதர் ஊதுகிறான், இசை பாடுகிறான், அதற்கேற்றாற்போல் பாடுகள் பாட் பாட்டுகளை பாடுகிறான், குனித்து கூத்தாடியும் வருகிறான். ஆயரோடு ஆலித்து வருகின்ற இவ்வாறா இவ்வாறாக ஆயர்களோடு வெறும் உற்சாகத்தோடு வருகின்ற, மகிழ்ந்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு, அப்படிப்பட்ட கண்ணனுடைய அழகை கண்டு என் மகள் அயர்க்கின்னதே, என் மகள் அறிவு கெட்டு போனாள், அறிவு அழிந்து நின்றாள் அப்படின்னு சொல்கிறார்.
ரெக்கார்ட் பண்ணிருக்கோம்.
இப்படிலாம் கற்பனை பண்ணியிருக்கார் பாருங்க. அர்த்தம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? சால பன்னிரை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்றொளி திகழ நீல நன்னருங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல்லாயர் குழாம் நடுவே கோலச் செந்தாமரை கண்மிளிர குழல் ஊதி இசை பாடி குனித்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அழைக்கின் அயர்க்கின்னதே. அயர்க்கின்ற மயர் ஒரு மயக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார் அவர். பல்லாயர் குழா நடுவேன்னு இந்த டிஸ்பிளே இருக்குது, பல்லாயர் குழாம் நடுவே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஃபோன் யார் பார்க்குறா?
அதுக்கப்புறம் ரெண்டு இருக்குது, குனித்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஆலித்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது. குனித்துன்னா கூத்தாடி வருதல், ஆலித்துன்னாலும் ஆடுறது தான். இங்கே ஒரு மகிழ்ச்சியோடு ஆடுதல், உற்சாகத்தோடு இருக்கிறாள், ஒரு உற்சாகத்தோடு வருகின்ற ஆயப்பிள்ளை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.